ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். பிரகாஷ் அனு கொடுத்த முத்தத்தை நினைத்து கொண்டே அவன் காரில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். அனு அவனுக்கு முத்தம் கொடுத்த சந்தோஷத்தில் அவளும் சந்தோஷமாக அவளுடைய ஊருக்கு சென்று கொண்டிருந்தாள். அனு ஊருக்கு செல்கிறாள். ஆனால் அங்கு என்ன நடக்கப் போகிறது என்று இருவருக்குமே தெரியவில்லை. சரி என்று பிரகாஷ் வீட்டுக்கு வரவும் அவனுடைய உடைகளை மாற்றிவிட்டு அவனுக்கு போன் செய்யலாம் என்று அவனுடைய போனை எடுத்து அனுவுக்கு போன் செய்தான். உடனே அவள் எடுத்து, என்ன பிரகாஷ், வீட்டுக்கு போயிட்டீங்களா என்று அவள் கேட்கவும், ஆமாம் அனு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். நீ கொடுத்த முத்த நினைப்பா இருந்துச்சு, அப்படியே வந்து உனக்கு கால் பண்றேன் என்று சொல்லவும், அப்படியா, இன்னைக்கு முத்தம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சா என்று அவள் கேட்கவும், ஆமா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, எப்படியும் ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும்னு நினைக்கிறேன் என்று அவன் சொன்னான். அப்படியா, ஒரு வாரத்துக்கு அப்புறமா தாங்காதா என்று அவள் கேட்கவும், அதுக்குள்ளாட்டியும் தான் நீ வந்துடுவியே, அப்புறமா வேணும்னா நான் வாங்கிக்கிறேன் என்று சொன்னவன், ஓ அப்படியா, அப்ப எல்லாம் ஓகே தான், அப்பப்ப உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படிதானே என்று கேட்க, அப்படி சொல்லல, உன்னை marriage பண்ணிட்டு வந்துட்டா இந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை, நானே கொடுத்துட்டே இருப்பேன் என்று அவன் சொல்லவும், சி போங்க பிரகாஷ் என்று அவள் சொன்னாள். அப்புறம் பிரகாஷ், உங்க சித்தி எதுவும் உங்களுக்கு போன் பண்ணாங்களா என்று அவள் கேட்கவும், இல்லன்னு ஏன் கேக்குற என்று பிரகாஷ் கேட்கவும், இல்ல காலையில கோவமா போனாங்க, எதுவுமே நீங்களும் போன் பண்ணி பேசல, அதுதான் அவங்க எதுவும் போன் பண்ணினாங்களான்னு உங்களுக்கு கேக்குறேன் என்று அவள் கேட்கவும், இல்லன்னு அவங்க எதுவும் போன் பண்ணல, சரி விடு, ஒரு 2 நாள் ஆச்சுன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கால் பண்ணுவாங்க, ஏன்னா ஆபீஸ்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவங்களால தெரிஞ்சுக்காம இருக்கவே முடியாது என்று பிரகாஷ் சொல்லவும், அப்படி சொல்லாதீங்க பிரகாஷ், அதுதான் நம்ம ஆபீஸ்ல நடக்கிற எல்லாத்தையுமே அவங்க கிட்ட படம் போட்டு காமிக்கிறதுக்கு தான் ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களே போதுமா இருந்தாலும் நீங்களும் எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, நான் 2 நாள்ல ரிட்டர்ன் வந்துடுறேன் என்று அவள் சொன்னாள். சரி என்று நீ பார்த்து பத்திரமா போ, நீ தூங்கிறாத, ஸ்டாப்பிங் வரோமே இறங்கிக்கோ சரியா, நான் போன் வைக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது என்று சொன்னவன், சரி பிரகாஷ், குட் நைட், நீங்கள் நிம்மதியா தூங்குங்க, எதையும் போட்டு மனசுல குழப்பிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு அவள் போனை வைத்தாள். இப்படியே இருவரும் மாறி மாறி அவர்களுடைய நலன் கருதி ஒருவரை ஒருவர் அக்கறையோடு பேசிக்கொண்டு போனை வைத்தார்கள். காலை பொழுது விடிந்ததும் எப்பொழுதும் போல பிரகாஷ் எழுந்து காப்பியை குடித்துவிட்டு காலை நாளிதழை படித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு போன் வரவும் அது அணுவாக இருக்கவும் அவள் சென்று விட்டாள் என்று அவனுக்கு தகவல் கொடுத்தாள். சரியனு, நீ என்ன ஏதுன்னு பேசிட்டு எனக்கு கால் பண்ணு, நான் இப்ப ஆபீஸ்க்கு கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவன் போனை வைத்துவிட்டு ஆபீஸுக்கு கிளம்புவதற்கு அவன் சென்றான். அங்கு அவளுடைய சொந்த ஊருக்கு செல்லவுமே அங்கு உள்ள பச்சை பசேல் என்று வயல், ஆடு, மாடு, குயில்கள் என அனைத்தையுமே பார்த்து அவளுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. தனது ஊரில் உள்ள பசுமையை பார்த்து அவள் நெகிழ்ந்தாள். மாமாவின் வீட்டை நோக்கி அவள் நடந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுக்கு தெரிந்தவர்கள், என்னம்மா சென்னைக்கு போயிட்டு வரியா? உங்க மாமா சொன்னாரு நீ சென்னையில வேலை பார்க்கற, எப்படி இருக்க என்று அவர்கள் கேட்கவும் அனைவரிடமும் நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா என்று நலன் விசாரித்து விட்டு அவளுடைய மாமாவின் வீட்டை நோக்கி இவள் நடந்து கொண்டிருந்தாள். மாமாவின் வீட்டை அடைந்து வீட்டின் காலிங் பெல்லை அழுத்தவும் அத்தை வந்து கதவை திறந்தாள். அத்தை எப்படி இருக்கீங்க என்று கதவை திறந்து உடன் கேட்கவும், அனுமா எப்ப வந்த, உன்னைதான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் மாமா என்று அத்தை கூப்பிடவும் உள்ளே சென்று அவளுடைய லக்கேஜை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அத்தையிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய மாமா சுந்தரேசன் ஹாலிற்கு வந்து, அனுமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, என் பிள்ளைய பார்க்காம எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு என்று அவளை கட்டி தழுவி அவளுடைய நெற்றியில் முத்தமிட்டு அவளை நலன் விசாரித்துக் கொண்டிருந்தாள். அனு, ரொம்ப மெலிந்த மாதிரி இருக்கியே, ஏன் நீ ஒழுங்கா சாப்பிடுவதில்லையா என்று மாமாவும் அத்தையும் கேட்கவும், அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லை மாமா, என்னை ரொம்ப நாளை கழிச்சு நீங்க பாக்குறீங்க, அதனாலதான் உங்களுக்கு அப்படி இருக்கு, நான் எப்பொழுதும் போல நல்லா தான் இருக்கேன் என்று அனு சொன்னாள். இல்ல அனு, நீ கொஞ்சம் மெலிந்த மாதிரி தான் இருக்க, இல்ல என் கண்ணுக்கு தான் அப்படி இருக்கான்னு தெரியல என்று மாமா சொல்லவும், போங்க மாமா, உங்களுக்கு எப்பவுமே காமெடி தான் என்று சொல்லிவிட்டு, என்னங்க புள்ள வந்திருக்கா, நீங்க நிக்க வச்சுக்கிட்டு பேசுறீங்க, அனு நீ உன்னுடைய அறைக்கு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் உனக்கு டிஃபன் ரெடி பண்ணி வைக்கிறேன், இப்ப உனக்கு காப்பி தரவா என்று அத்தை கேட்கவும், உங்க கையில காப்பி குடிச்சு ரொம்ப நாளாச்சு, காப்பி கொடுங்க என்று சொன்னாள். உடனே அவளும் காப்பியை எடுத்து வந்து சுந்தரேசனுக்கும் அனுவுக்கும் கொடுக்கவும் அவர்கள் இருவரும் அந்த காப்பியை குடித்துவிட்டு, சரி மாமா நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வருகிறேன், ரொம்ப டயர்டா இருக்கு என்று சொன்னவள் அறைக்கு சென்று அப்படியே அவள் கட்டிலில் தொப்பென்று படுத்தாள். அப்பாடா, நம்ம ஊருக்கு வந்த பிறகு நம்முடைய கட்டில படுத்த பிறகுதான் ஒரு நிம்மதியா இருக்கு, என்னதான் இருந்தாலும் ஹாஸ்டல் ஹாஸ்டல் தான், வீடு வீடு தான் என்று சொன்னவள், சரி கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறமா போயிட்டு நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகலாமா என்று நினைத்தவள், இல்ல நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம் என்று சொல்லிவிட்டு அவள் குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு அவள் வேறு உடையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள்.
மாமா நீங்க ஆபீஸ் கிளம்பலையா என்று அனு கேட்க, இல்லம்மா இன்னைக்கு நான் ஆபீஸ் போகல, நீ வந்திருக்கியா, சரி உன் கூட இருக்கலாம், நான் இன்னைக்கு ஆபீஸ் போகல, அது மட்டும் இல்ல இன்னைக்கு கார்த்திக் வேற வரேன்னு சொல்லியிருக்கான், அவனையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல, சரி உங்க ரெண்டு பேர்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் என்றுதான் நான் ஆபீஸ்க்கு போகல என்று சுந்தரேசன் சொல்லவும், அப்படியா கார்த்திக் வரானா, 1 வீக் கழித்து தானே வரேன்னு என்கிட்ட சொன்னான், தெரியல என்னன்னு தெரியல, ஆபீஸ்ல ஏதோ லீவு கொடுத்தாங்களாம், அதனால லேட்டா தான் கிளம்பினான், இனிமேல் தான் வருவாமா என்று சுந்தரேசன் சொல்லவும், சரி மாமா வரட்டும், அவனை நானும் பார்த்து ரொம்ப நாளாச்சு என்று சொல்லி இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வீட்டு வாசலில் காலிங் பெல் அடிக்கவும் அனுதான் போய் கதவை திறந்தாள். அப்பொழுது கார்த்திக் தான் வாசலில் வந்து நின்றான். ஏ கார்த்திக், எப்படிடா இருக்க என்று அனு கேட்கவும், அனு நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்னடா என்கிட்ட 1 வீக்னு சொல்லிட்டு நீ பாட்டு வந்து நிக்கிற, நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன், சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேருமே வந்திருக்கலாமே இல்ல என்று அனு கேட்கவும், ஏன் அனு, நானே நைட் 2 மணிக்கு மேலதான் எனக்கு லீவு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு கன்ஃபியூஸ்ல இருந்தேன், அப்புறம் லீவு ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் வண்டியிலேயே வந்துட்டேன் என்று கார்த்திக் சொல்லவும், அப்படியா சரி வா உள்ளே வா என்று அனு அவனை உள்ளே அழைத்து சென்று, அப்பொழுது சுந்தரேசன் கார்த்திக், நான் இப்பதான் அணுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நீ வரன்ட்டு, பரவாயில்லையே சீக்கிரமா வந்துட்ட, ரொம்ப ஸ்பீடா வண்டி ஓட்டிட்டு வந்தியா என்று அப்பா கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லப்பா நான் மெதுவா தான் வந்தேன் என்று கார்த்திக் சொன்னான். உடனே கிச்சனிலிருந்து வெளியே வந்த கனகவல்லி கார்த்திக்கை பார்த்து, ராசா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா என்று கனகவல்லி கேட்கவும், அம்மா நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கார்த்திக் கேட்டான். நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு என்ன குறைச்சல், உங்க அப்பா இருக்காரு, நீயும் அனுவும் இல்லாததுதான் எனக்கு இப்ப கஷ்டம் என்று கனகவல்லி சொல்லவும், கவலைப்படாதீங்கம்மா, நாங்க உங்களை சென்னைக்கு வேணா கூட்டிட்டு போய் வச்சுக்கட்டுமா என்று கார்த்திக் கேட்க, வேணாம், எனக்கு இங்க தான் பிடிச்சிருக்கு, அங்க ஒரே சத்தம் அதுவா இருக்கும், எனக்கு இங்க அமைதியா இருக்கிறது தான் பிடிக்கும் என்று கனகவல்லி சொல்லவும், சரிம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க என்று கார்த்திக் கேட்டான். உனக்கு பிடிச்சதுதான் செஞ்சிட்டு இருக்கேன், சரி நீ போய் குளிச்சிட்டு வா, நம்ம எல்லோரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று சொன்னவள், சரியம்மா நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொன்னவன், நீ அப்பா கிட்ட பேசிட்டு நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று சொன்னவன், சரி கார்த்திக் நீ போயிட்டு வா, நான் மாமா கிட்ட பேசிட்டு இருக்கேன் என்று அவள் சொன்னாள். உடனே அவனுடைய அறைக்கு சென்று அவன் ரெஃப்ரெஷ் ஆவதற்கு ரெடியானான். உடனே அனு இங்கு, அத்தை நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா என்று அனு கேட்கவும், வேணாமா, நீ ஏன் டிராவல் பண்ணிட்டு ரொம்ப டயர்டா வந்திருப்ப, நானே பாத்துக்கிறேன். இன்னைக்கு என் கையால உங்க ரெண்டு பேருக்குமே சமைச்சு போடுறேன், எனக்கு சந்தோஷம்தான் என்று கனகவள்ளி சொல்லி சரியத்தை என்று சொல்லிவிட்டு அவள் மாமாவின் அருகில் வந்து உட்கார்ந்து, மாமா அத்தை எப்படி இப்படியெல்லாம் மாறினாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நேரத்துல என்ன அத்தை பார்த்தாலே கோவப்படுவாங்க, ஆனா இப்ப என் புள்ள என் பையன் சொல்லவ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா என்று சுந்தரேசனிடம் அனு சொல்லவும், அனுமா உன்னை பத்தி அவ புரிஞ்சுக்கிட்டாமா, அது மட்டும் இல்ல, நீ இப்ப கார்த்திக கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, அவனுக்கு வேற இடத்துலதான் கல்யாணம் பண்ண போறோன்னு, பணம் காசு எல்லாம் மகனை வைத்து வரப்போகுது இல்லையா, அந்த குசியில இருக்கா என்று சொல்லவும் அப்பொழுதுதான் அனுவுக்கு ஞாபகம் வந்தது. கார்த்திக் வேற லவ் பண்றான், அந்த பொண்ணு ஃபேமிலி எப்படின்னு தெரியல, அத்தை வேற நிறைய கனவு கண்டுட்டு இருக்காங்க, அது கார்த்திக் லவ்வ சொன்னா வீட்டுல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல, ஏன் தான் அத்தை இப்படி காசு காசுன்னு இருக்காங்கன்னு தெரியல, கார்த்திக் வேற லவ் பண்ணிட்டு வந்துட்டான், வீட்டுல ஏதோ ஒரு பூகம்பம் நடக்க போகுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது, அதுவும் இல்ல என்னுடைய லவ்வை சொன்னா மாமா என்ன சங்கடப்படுவார்னு வேற எனக்கு தெரியல என்று அவள் இருவருடைய காதலையும் நினைத்து அவள் புலம்பிக் கொண்டிருந்தாள். சரி, எதுவா இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனை நம்ம பேஸ் பண்ணி தான் ஆகணும் என்று அவள் நினைத்து கொண்டு நம்ம தைரியத்தை வர வச்சு நம்ம காதலை மாமா கிட்ட சொல்லிடணும் என்று நினைத்தாள். உடனே சுந்தரேசன், என்னமானோ என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று அவன் கேட்கவும், ஒன்னும் இல்ல மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்லதான் வந்தேன். இப்ப எனக்கு பசிக்குது, நம்ம சாப்பிட்டுட்டு பேசலாமா என்று கேட்கவும், சரிம்மா சாப்பிட்டு பொறுமையா பேசலாம் என்று சொன்னவள் அதற்கிடையில் கார்த்திக்கும் குளித்துவிட்டு ஹாலுக்கு வரவும் கனகவள்ளியும் அவள் செய்த டிஃபனை கொண்டாந்து வைத்து அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து அன்றைய காலை உணவை அனைவரும் சிரித்து மகிழ்ந்து கொண்டே சாப்பிட்டார்கள். அன்று வீடு கலகலவென்று இருக்கவும் சுந்தரேசனுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இந்த மாதிரி வீட்டுல சிரிப்பு சத்தம் பேச்சு சத்தமும் கேட்டு எவ்வளவு நாளாச்சு தெரியுமா? இப்ப நீங்க ரெண்டு பேரும் வரவும் தான் இந்த வீடு ஏதோ கல்யாணம் கோல கட்டுற மாதிரி இருக்கு என்று சொல்லவும் உடனே கார்த்திக், அப்பா கல்யாண கோலம் என்று சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்தது. உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசலான்னு தான் வந்தேன். உங்ககிட்டயும் அம்மா கிட்டையும் அந்த விஷயத்தை நான் சொல்லணுங்க தான் இப்ப நான் ஊருக்கே வந்தேன். ஆனா நான் சொல்ல போற விஷயம் நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல என்று கார்த்திக் சொல்லவும் சுந்தரேசன் உடனே, என்ன கார்த்திக், என்ன பேசுற, என்ன பேசணும் என்று அவன் கேட்டான். இல்லப்பா, நம்ம சாப்பிட்டு முடிச்சு எதுவா இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க இப்ப நிம்மதியா சாப்பிடுங்க என்று சொல்லவும் அவனும் சரி, பிள்ளை ஏதோ சொல்ல போறான் என்று சந்தோஷத்தில் அவன் அந்த காலை உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு அனைவரும் வந்து சோபாவில் அமர்ந்தார்கள். அப்பொழுது அணுவை பார்த்து, அனு, நீ என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியே, என்னம்மா என்று கேட்கவும், மாமா, நானும் கார்த்திக்கும் ஒரே விஷயத்தை தான் உங்ககிட்ட பேசணும்னு வந்திருக்கோம் நினைக்கிறேன். ஆனா எங்க ரெண்டு பேரை பத்தி இல்ல, எங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில வேற வேற விஷயம் என்று அவள் சொல்லவும், என்னம்மா ஏதோ சொல்ல வர, ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுமா என்று மாமா கேட்கவும், மாமா, நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா இல்ல கவலையா இருக்குமான்னு தெரியல. நான் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அது நல்லதுக்காகத்தான் எடுப்புங்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். அதனாலதான் சொல்ல போற விஷயத்தை வைத்து நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க மாமா என்று சொல்லவும், அனுமா, நீ எது சொன்னாலும் மாமா ஓகே தான் சொல்லுவேன். ஏன்னா நீ ஒரு விஷயத்தை முடிவெடுத்தினா அந்த விஷயம் 100 வாட்டி நீ யோசிப்பேன் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படிதான் மாமா, இது என்னுடைய வாழ்க்கையை பற்றி முடிவுதான். என் வாழ்க்கையில நான் ஒரு முடிவெடுக்கையில அதை நான் யோசிக்காம விட்டுடுவேனா என்று சொல்லவும், கனகவள்ளி உடனே, அனு, நீ என்ன சொல்ல வர, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய விஷயமா, என்னது என்னது என்று கேட்கவும், சொல்றத கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லி, மாமா, நான் காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆனது உங்களுக்கு தெரியும் இல்லை என்று சொல்லவும், ஆமா தெரியும், என்ன அந்த கேம்பஸ்ல செலக்ட் பண்ணி வந்தது அந்த கம்பெனியோட ஓனர்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா? ஆமா சொன்ன, அதுக்கு என்னம்மா? இல்ல மாமா, அந்த கேம்பஸ் இன்டர்வியூல எடுக்க வந்தவர் மிஸ்டர் பிரகாஷ் என்கிறவர் தான் என்னை லவ் பண்றாரு. நானும் அவரை உயிருக்கு உயிராக தான் லவ் பண்றேன். எங்க ரெண்டு பேரோட மனசும் ஒத்துப்போச்சு. அவருக்கு அம்மா அப்பா கிடையாது, ஆனா சித்தி மட்டும்தான். ஆனா சென்னையில ஒரு பிசினஸ்மேன். அவர் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. எங்க ரெண்டு பேரோட காதலும் உங்ககிட்ட சொல்லி எங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைங்கன்னு சொல்றதுக்காகத்தான் நான் வந்தேன் மாமா என்று அனு சொல்லவும், ஒரு நிமிடம் சுந்தரேசன் அப்படியே அமைதியாக இருந்தான். என்ன மாமா, என்ன அமைதியா இருக்கீங்க என்று கேட்கவும், ஒன்னும் இல்லம்மா, நீ ஒரு முடிவு எடுத்திருக்க, அது நல்ல முடிவா தான் இருக்கும்னு அந்த தம்பியும் நல்ல தம்பியை தான் இருப்பாங்கிற மாதிரி எனக்கு தோணுது என்று சொல்லவும், ஆமா அவரு ரொம்ப நல்லவர், என் மேல உயிரே வச்சிருக்க, எனக்காக அவர் என்ன வேண்டுமானாலும் பண்ணுவார். அவர் தான் எனக்கு ஹாஸ்டல்ல இருந்து எல்லாமே பார்த்து கொடுத்து என்னை பத்திரமா பாத்துக்கிறாரு. நீங்க எப்படி என்ன நீங்க பத்திரமா பார்த்து இருக்கீங்களோ அதை விட 200% அவர் என்னை பத்திரமா பார்த்துப்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு மாமா என்று அனு சொல்லவும், சரிமா அனு, உன் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா இத தடை சொல்றதுக்கோ இல்லை வேணான்னு சொல்றதுக்கோ எனக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை. ஏன்னா உனக்கு ஒரு நல்ல இடத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு தான். எதுக்காக அப்படி சொல்றேன்னா, நான் உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். அதை நீ ஆசைப்பட்டதா இருக்கிறப்ப எனக்கு இன்னும் சந்தோஷம்தான். சரிம்மா, அந்த தம்பியை நாங்களும் வந்து பார்க்குறோம். பார்த்துட்டு ஓகேனா நம்ம உனக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம் என்று மாமா சொல்லவும் அவளுக்கு ஏகபோக சந்தோஷமாக ஆகிவிட்டது. மாமா, நான் எவ்வளோ பயந்துட்டு இருந்தேன் தெரியுமா? எங்கே என்னுடைய காதலை சொல்லவே நீங்க அந்த காதலை ஒத்துக்க மாட்டீங்களோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். ஆனா நீங்க இவ்வளோ சாதாரணமா ஓகே சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு மனசுக்குள்ள ஏதோ 1000 பட்டாம்பூச்சி வந்து பறக்கிற மாதிரி இருக்கு மாமா என்று சொல்லவும், இங்க பாருமா அனு, நானும் சரி உங்க அத்தை கனகவள்ளியும் சரி, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்றுதான் நாங்க ஒவ்வொரு நாளும் பேசிட்டு இருப்போம். என்ன எங்க பையன் உனக்கு கட்டி வைக்க முடியாது, நீயும் அந்த மாதிரி எண்ணத்துல இல்ல, அவனும் அந்த மாதிரி எண்ணத்துல இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த விஷயத்த நாங்க கைவிட்டுட்டோம். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது எங்க பொறுப்பு இல்லையா? அதை நாங்க செய்யணும் இல்லையா? அது எங்களுடைய கடமை இல்லையா என்று அவர் கேட்கவும், கண்டிப்பா மாமா, நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை கூட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நீங்க அவரை பார்க்கறப்ப புரிஞ்சுப்பீங்க என்று அனு சொல்லவும், கண்டிப்பா அந்த தம்பியோட பேர் என்ன சொன்ன? பிரகாஷ். பேர் ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா 100 வயசு வரைக்கும் இப்படியே சந்தோஷமா இருப்பீங்கன்ற எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று மாமா சொல்லவும், உடனே அத்தை நீங்க எதுவுமே சொல்லலையே என்று அனு கேட்கவும், இல்ல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, உங்க மாமாவுக்கு ஓகே, எனக்கும் ஓகே தான், எனக்கும் சந்தோஷம்தான். நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, நீ ஒரு விஷயத்துல முடிவெடுத்தினா அந்த விஷயம் நல்லதா தான் இருக்கும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு என்று சொல்லவும், உடனே கனகவள்ளி கார்த்திக்கை பார்த்து, கார்த்திக் நீ ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தியே, அது என்ன விஷயம் என்று கேட்கவும், அம்மா இப்ப அனு அவளுடைய காதலை சொல்லி முடிச்சா உங்ககிட்ட நானும் ஒரு விஷயம் சொல்லிக் கொள்ளலாம் என்று இருக்கேன். நான் எடுக்கிற முடிவை உங்களுக்கு நல்லதான் இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது, அதனாலதான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன் என்று சொல்லவும், உடனே சுந்தரேசன் அது என்னன்னு சொல்லுடா என்று கேட்க, அப்பா அனு மாதிரியே நானும் என்னுடைய ஆபீஸ்ல ஒரு பொண்ணை உயிருக்குயிரா காதலிக்கிறேன். அந்த பொண்ணு என்ன மனசார காதலிக்குது. எங்க ரெண்டு பேரோட காதலையும் நீங்க ஏத்துக்கிட்டு எங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு கேக்குறதுக்காக தான்ப்பா நான் இங்க வந்தே இருக்கேன் என்று கார்த்திக் சொல்லவும், ஒரு நிமிடம் கனகவள்ளி, என்னமோ என்னமோ போலாகிவிட்டாள். கார்த்திக், என்னடா சொல்ற? எனது ஒரு பொண்ணை லவ் பண்றியா? என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் நமக்கு தேவையா என்று அவள் கேட்கவும், அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? அனு காதலிக்கிறான்னு சொல்லவுமே அவளுக்கு ஓகே சொன்னீங்க. ஆனா என் காதலை மட்டும் ஏன் ஏற்க இப்படி நீங்க மறுக்கிறீங்க என்று சொல்லவும், இல்ல கார்த்திக், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அம்மா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. அவள் ஏழை பொண்ணா இருப்பா, அவ காசு பணம் எதுவும் கொண்டு வர மாட்டா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அந்த மாதிரி எல்லாம் நினைக்காதீங்க. என்னை விட அவள் டபுள் மடங்கு சம்பளம் வாங்குறா. அவ ஐடி கம்பெனில வேலை செய்யறா. பேரு பிரியா. ஆனா என் மேல உயிரே வச்சிருக்கா. நாங்க ரெண்டு பேரும் ஒரு கேம்பஸ் மீட்டிங்ல தான் அவங்கள சந்திச்சுக்கிட்டோம். எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு. நம்ம குடும்பத்தை விட அவங்க டபுள் மடங்கு பணக்காரங்க தான். உனக்கு அந்தஸ்துல எந்த குறையும் வந்துடாதுமா. இத நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லி இருக்கணும், அதனாலதான் இப்ப சொல்றேன் என்று சொல்லவும், உடனே சுந்தரேசன், இங்க பாருடா, உங்க அம்மாக்கு வேணா காசு பணம் வேணா பெருசா இருக்கலாம், ஆனா எனக்கு அந்த மாதிரி எல்லாம் கௌரவம் இல்ல. கௌரவமான குடும்பம், உனக்கு பிடிச்ச பொண்ணா இருந்தா அது எனக்கு ஓகே தான். உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்ட. அந்த குடும்பத்திடம் பேசி உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க சீக்கிரமா திருமணம் செய்வதற்கு நாங்க முடிவு பண்றோம் என்று சுந்தரேசன் சொல்லவும், அப்பா என்னப்பா எல்லா விஷயத்தையும் இவ்வளவு சாதாரணமா எடுத்து ஓகே சொல்லிட்டீங்க என்று அவன் கேட்டான். அனுவோட காதலும் கார்த்திகோட காதலையும் அவர் மாமா ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது இவர்களுடைய காதலை ஏற்றுக்கொண்ட மாதிரி பிரகாஷுடைய காதலை சிற்றி ஏற்றுக்கொள்வாளா? கார்த்திகோட லவ்வர் பிரியாவோட காதலை அவர்கள் வீட்டிலும் ஏற்றுக்கொள்வார்களா? இவர்களுடைய காதலை ஏற்றுக்கொண்டு இவர்களுடைய காதல் திருமணம் வரை சென்று அடையுமா? அனுவும் பிரகாஷும் திருமணம் விரைவில் நடக்குமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோடு நாளைக்கு பார்க்கலாம். Thank you.